ஒரு கோடை காலத்தில் தாகத்தால் தவித்த ஒரு காகம் தண்ணீர் தேடி அலைந்து திரிந்தபோது ஒரு தோட்டத்தில் சிறிய குடம் ஒன்றைக் கண்டது. அந்த குடத்தின் அடியில் மிகக் குறைந்த அளவே தண்ணீர் இருந்ததால் காகத்தின் அலகால் நீரை எட்ட முடியவில்லை. சோர்ந்து போகாமல் சிந்தித்த காகம் அருகில் கிடந்த கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து குடத்தினுள் போட்டது. கற்கள் உள்ளே செல்லச் செல்ல நீரின் மட்டம் மெதுவாக மேலே உயர்ந்தது. இறுதியில் நீரை எட்டிய காகம் தன் தாகத்தை தீர்த்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது.
ஒரு அழகான காலை பொழுதில் அப்புவும் அவனது நண்பன் சுட்டிக்குரங்கும் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்தபோது மர்மமான முறையில் மின்னிக் கொண்டிருந்த ஒரு மந்திரக் கல்லை பார்த்தார்கள். அந்த கல்லை மலை உச்சியில் இருக்கும் கோவிலில் சேர்த்தால் காடு முழுவதும் வண்ணமயமாக மாறும் என்ற ரகசியத்தை அறிந்த இருவரும் வழியில் குறுக்கிட்ட சீறிப்பாயும் ஆற்றையும் பயமுறுத்தும் இருண்ட குகையையும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து தைரியமாக தாண்டினார்கள். இறுதியில் மலையுச்சியை அடைந்து அப்பு அந்த கல்லை அதன் இடத்தில் வைக்க, அடுத்த கணமே காய்ந்து போயிருந்த காடு முழுவதும் வானவில் நிறங்களில் பூத்துக் குலுங்கியது. அவர்களின் ஒற்றுமையையும் வீரத்தையும் பாராட்டிய காட்டு தேவதை அவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி ஆசிர்வதிக்க, ஒற்றுமையே பலம் என்ற மகிழ்ச்சியான பாடத்துடன் அப்புவும் சுட்டியும் துள்ளிக் குதித்து வீடு திரும்பி.
அடர்ந்த காட்டின் மடியில் அமைந்திருந்த அந்த அழகிய கிராமத்தில் மதியும் அவளது தாத்தாவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் ஒருநாள் கண்ணுக்குத் தெரியாத விசித்திரமான நோய் கிராமத்தையே வாட்டியது. மக்கள் அனைவரும் சோர்ந்து படுக்கையில் விழுந்தனர். இந்த துயரத்திலிருந்து தன் மக்களை மீட்கத் துடித்த மதிக்கு குகையில் மறைந்திருக்கும் மாய மரகதக்கல் ஒன்றே தீர்வு என்று தெரியவந்தது. எதற்கும் அஞ்சாத அந்த சிறுமி வழியில் தனக்கு துணையாக கிடைத்த புத்திசாலி அஞ்சான் என்ற குள்ளநரியுடன் இணைந்து கரடுமுரடான பாதைகளையும் மர்மமான குகைகளையும் கடந்து பெரும் சவால்களை எதிர்கொண்டாள். இறுதியில் தனது அசாத்திய துணிச்சலாலும் விடாமுயற்சியாலும் அந்த மரகதக் கல்லை கண்டெடுத்து கிராமத்திற்கு திரும்பி வந்து மக்களின் நோயை குணமாக்கி அனைவரது முகத்திலும் மீண்டும் புன்னகை.
ஒரு அடர்ந்த அழகான காட்டுல துல்லிங்கிற ஒரு சுட்டி முயல்குட்டி வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய மரத்தடியில மின்னிக்கிட்டு இருந்த ஒரு மாயக்கல்ல அது கண்டுபிடிச்சது. துல்லி அதை தொட்ட உடனே அந்த மரத்துல ஒரு ரகசிய சுரங்க பாதை திறந்தது. ஆச்சரியத்தோட உள்ள போன துல்லிக்கு அங்க ஒரு சொர்க்கமே தெரிஞ்சது. பளபளப்பான பூக்கள், பாட்டு பாடுற பறவைகள்னு அந்த இடமே ரொம்ப அழகா இருந்துச்சு. அங்க இருந்த ஒரு தேவதை சிலையிலிருந்து திடீர்னு ஒரு ஒளி தோன்றி, துல்லி, உன்னோட தைரியத்துக்காக இந்த மாயக்கல்ல உனக்கே தர்றேன், இத வச்சு எல்லாருக்கும் நல்லது செய் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த பெரிய பொறுப்பை ஏத்துக்கிட்ட துல்லி இனிமேல் இந்த சக்திய வச்சு மத்தவங்களுக்கு உதவி செய்வேன்னு உறுதி எடுத்துக்கிட்டு சந்தோஷமா தன் காட்டுக்கு திரும்பி வந்துச்சு.
அழகிய கிராமத்தில் தன் தாத்தாவுடன் வயலுக்குச் சென்ற ஐந்து வயது அருண் அங்கே இறக்கையில் அடிபட்டு துடித்துக் கொண்டிருந்த ஒரு குட்டி பறவையைக் கண்டான். அதன் வலியைக் கண்டு வருந்திய அவன் தாத்தாவின் உதவியுடன் அந்த பறவையை வீட்டிற்கு எடுத்துச் சென்று காயத்திற்கு மருந்திட்டு தினமும் அன்போடு உணவும் நீரும் கொடுத்து கவனித்து வந்தான். சில நாட்களில் பறவை குணமடைந்து சிறகடிக்கத் தொடங்கியதும் மனமுவந்து அதனை வானத்தில் பறக்கவிட்டு மகிழ்ந்த அருணிடம், மற்ற உயிர்களிடம் காட்டும் கருணையே மிகச்சிறந்த பண்பு என்று தாத்தா நெகிழ்ச்சியுடன் கூறினார்.